இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு சங்கரா மீனும் பப்பாயா போட்டு ஒரு பருப்பு குழம்பு தான் பார்க்க போகிறோம். ଆଜି ମୁଁ ଏନା ଏ ସମୁଦ୍ର ମାଛ ଶଙ୍କରା ମୀନ ମାଛ କହିବ ତମିଲନାଡ଼ୁରେ। ଏ ମାଛ କେମିତି ମୁଁ ଫ୍ରାଏ କରୁଛି ଆଉ ଅମୃତଭଣ୍ଡା ପକେଇକି ଡାଲି ତରକାରୀ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଦୁଇଟା ଭିଡ଼ିଓ ବି ଅପଲୋଡ଼ କରୁଛି। ଆଉ ଶଙ୍କରା ମାଛର ନା ଫାଷ୍ଟ ଲୁଣ, ଅଲରେଡ଼ି ହଳଦୀ ଲୁଣ ଟିକେ ପକେଇକି ରଖିଛି ଫ୍ରିଜରେ ମୁଁ। ଏବେ କାଢ଼ିକି ମୁଁ ସକାଳ କରିବା ପାଇଁ ଆଉ ଟିକେ ଲୁଣ, ଲେମନ୍ ନା ହାଫ୍ ଲେମନ୍ ପକେଇ ଦେଇଛି। କ'ଣ ପାଇଁ ନା ସମୁଦ୍ର ମାଛ ନା ସେ ବେଶୀ ଟିକେ ସ୍ମେଲ୍ ଆସିବ, ସେଇଟା ପାଇଁ ଟିକେ ଲେମନ୍ ବେଶୀ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ହଳଦୀ ବି ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ହଳଦୀ, ବ୍ଲାକ୍ ପେପର ଆଉ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ଆଉ ସବୁ ମିକ୍ସ କରିକି ଗୋଟେ ମିର୍ଚି ପାଉଡ଼ର ରଖୁଛି, ସେଇଟା ମୁଁ ପକେଇ ଦେଇଛି। ଟିକେ ଜିରା ପାଉଡ଼ର ପକେଇକି ସୋରିଷ ତେଲ ଟିକେ ପକେଇକି ବୋଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ମିକ୍ସ କରିକି ମ୍ୟାକ୍ସିମମ୍ ଟେନ୍ ମିନିଟ୍ସ ରଖିକି ତାପରେ ଫ୍ରାଏ କରିବା ତ ଠିକ୍ ରହିବ। மீன் வந்து இது சங்கரா மீன் கொஞ்சம் கவுச்சி ஸ்மெல் இருக்கும், அதனால நான் வந்துட்டு உப்பு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். லெமன் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுட்டு உப்பு, இஞ்சி பூண்டு மசாலா, நம்ம குழம்பு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் ஜீரக பவுட்ரு கொஞ்சம், பிளா பிளாக் பெப்பர் மிளகுத்தூள் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிருக்கேன். மஸ்டர்ட் ஆயில் வந்து கொஞ்சம் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா மஸ்டர்ட் ஆயில் போட்டோம்னா மீனோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், அதோட ஸ்மெல்லும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால மஸ்டர்ட் ஆயில் போட்டு, ஏன்னா மசாலா ஃபுல்லாக அதில் ஒட்டி இருக்கும், அதனால ஆயில் போட்டுட்டு மஸ்டர்ட் ஆயில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் வந்து பூண்டு ஜாஸ்தியாக இருக்கும், இஞ்சி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் நான் அரைச்சி வச்சுருப்பேன். எல்லாமே போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வச்சுட்டோம்னாவே செம்ம சூப்பராக இருக்கும் மீன் வறுக்கும் போது. இந்த மீன் கூட வந்துட்டு ரசம் வச்சுன்னு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஆல்ரெடி பசங்க வந்து மீன் சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்றதுக்காக பப்பாளி பழம் கட் பண்ணி அது சாம்பார் துவரம் பருப்பு கூட போட்டுட்டு எல்லாம் வேக வச்சுட்டு, இது நான் பண்ணுறது எல்லாமே அஞ்சு மணிக்கு எழுந்து காலையில் பண்ணிடுவேன். ஏன்னா மார்னிங் லஞ்ச் பேக் பண்ணி கொடுக்கறதுக்காக. என் பையன் நான்வெஜ் எடுத்துன்னு போக மாட்டான், அதனால அவனுக்கு நைட்டே வந்து நான் காலிஃப்ளவர் கட் பண்ணி வச்சுட்டேன், பக்கோடா மிக்ஸ் பண்ணி அவனுக்கு சாம்பாரும் காலிஃப்ளவர் பக்கோடாவும் கொடுத்துருவேன். அவருக்கு வந்துட்டு மீனும் சாம்பாரும் கொடுத்து விட்டோம்னா கரெக்டாக இருக்கும், கொஞ்சம் காலிஃப்ளவர் பக்கோடா கூட. அதனால மீன் வந்து மசாலாலாம் காலையிலே நைட்டே வந்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்துட்டு நார்மல் ஃப்ரிட்ஜு சைடு வச்சுட்டோம்னா கரெக்டாகிடும், மீனோட ஐஸ் எல்லாம் இருக்காது. காலையில் மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணிவிடுவேன். ମୁଁ ନାଇଟ୍ ଫ୍ରିଜରରେ ରହିବ ମାଛ କ'ଣ କରିବ କାଢ଼ିକି ନର୍ମାଲ ଫ୍ରିଜ୍ ସାଇଡ଼୍ ରଖିବ ଟାଇମ୍ରେ ସେ ବେଶୀ ଆଇସ୍ ଟାଇପ୍ର ରହିବ ନାହିଁ। ସକାଳ ଫାଇଭ୍ ଓ କ୍ଲକ୍ ଉଠିକି ସେ ଟାଇମ୍ରେ ମୋ ପୁଅ ନନ୍ଭେଜ୍ ନେଇକି ଯିବ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ସେ ଡାଲି କରିକି କାମନ୍ ଟାଇପ୍ର ତାଙ୍କ ପାଇଁ କାଲିଫ୍ଲାୱାର ପକୋଡ଼ା ଫ୍ରାଏ କରିକି ଦେଇଦଉଙ୍ଗି। ଆଉ ତା ତାଙ୍କ ଅଫିସ ନେଇକି ଯିବ, ଲଞ୍ଚ ନେଇକି ଯିବା ପାଇଁ ମାଛ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ମାଛର ମସଲା ସବୁ ମିକ୍ସ କରିକି ମ୍ୟାକ୍ସିମମ୍ ଟେନ୍ ମିନିଟ୍ସ ରଖିବ। ଏଇଟା ସମୁଦ୍ର ମାଛ, ଫିର ବି ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ ଏ ମାଛ। ସେଇଟା ପାଇଁ ଆମ ଫ୍ରିଜରେ ସଣ୍ଡେ କିଣିକି ଫୁଲ୍ କ୍ଲିନ୍ କରିକି ଫ୍ରିଜରେ ରଖିଦେଇଛି। ଏବେ ଦରକାର ଟାଇମ୍ରେ ସକାଳେ ଆମ ମାର୍କେଟରେ ଯିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ରେଡ଼ି କରିକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ରେଡ଼ି କରିଦେବ ସେଇଟା ପାଇଁ। ଆଉ ଡାଲି କରିବା ପାଇଁ ଏଇଟା ମୁଁ ଅମୃତଭଣ୍ଡା କରୁଛି। இது வந்து நம்ம பருப்பு சாம்பார் பண்ணுவோம்ல, நீங்கள் வந்து பப்பாளி காய் வந்து போட்டு பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா பப்பாயா காயில் வந்து நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. அது நம்ம என்ன காய் போடுறோன்னு தெரியாம பசங்க வந்து சாப்பிட்ருவாங்க. நான் ஒரு பீஸ் தான் போட போகிறேன். போட்டுட்டு சின்ன சின்னதாக அந்த தோலெல்லாம் கட் பண்ணிட்டு, இங்கே கடையில் வந்து மார்க்கெட்டில் ஹைதராபாத்தில் எல்லா கடையிலையும் பப்பாளி காய் கிடைக்குது. நம்ம ஊர்லெல்லாம் செடிங்கள்லேயே இருக்கும், ஆனால் இங்கே கடையில் கிடைக்குது, பரவாயில்ல. இங்கே பக்கத்தில் எங்கேயுமே நம்ம செடியெல்லாம் வச்சு இருக்க முடியாதுல்ல, இருந்தாலும் இருக்கிற ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிளை வாங்கி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோல் சீவிட்டு ஒரு பீஸ் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் கட் பண்ணிவிடுவேன். மே பேலன்ஸ் இருக்கிறது வந்து கவரில் ஃபுல்லாக நல்லா கவர் பண்ணி வச்சுட்டோம்னா மேக்ஸிமம் ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கும். எப்பப்போ தேவையோ அப்போ ஒரு ஒரு பீஸ் போட்டுட்டு குழம்பெல்லாம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன் நான். பப்பாளி காய் வந்து பசங்க பப்பாளி பழம் சாப்பிட மாட்டாங்க, ஆனால் காய் வந்து நம்ம போட்டிருக்கோன்னு தெரியாத அளவுக்கு ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிவிடுவேன். சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சாம்பாருக்கு பண்ணுற டால் கூடவே எல்லாம் போட்டுட்டு எல்லா வெஜிடபிளும் பசங்க எந்த வெஜிடபிள் சாப்பிட்லையோ அந்த வெஜிடபிள் நீங்கள் டால் கூட போட்டுட்டு சாம்பார் கூட போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு போனால் கண்டிப்பாக பசங்க சாப்பிட்ருவாங்க. அது எந்த வெஜிடபிள் தான் சாப்பிட்றோன்னு தெரியாமல். ଆଉ ଏଇଟା ଅମୃତଭଣ୍ଡା ଫ୍ରେଶ୍ ମାର୍କେଟରେ ମିଳୁଛି। ମୁଁ ଖାଲି ଏତିକି ପିସ୍ யூஸ் କରିକି ପିଲାମାନଙ୍କୁ ନା ସେଟା ଅଲଗାଟା ଆମ କ'ଣ ଫ୍ରାଏ କରିକି ଦେବ ଟାଇମ୍ରେ କିଛି ଖାଇବେ ନାହିଁ। ଏମିତି ଡାଲି ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିକି ଖାଇବା ଟାଇମ୍ରେ କ'ଣ ଭେଜିଟେବଲ୍ ଆମ ପକେଇ ଦେଇଛି ସେଇଟା ବି ତାଙ୍କ ଜାଣିପଡ଼ିବ ନାହିଁ, ତାଙ୍କ ଆରାମରେ ଖାଇଦେବ ସେଇଟା ପାଇଁ। அது உள்ள வந்து இது உள்ள விதையே இல்லை, ஃபுல்லாக விதையே இல்லாமே இருந்தது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. இருந்தாலும் அந்த விதை வர்றதுக்கான ஒரு சின்ன சின்ன இது இருக்கும்ல, அதை மட்டும் சுரண்டி எடுத்துடணும். இல்லைன்னா ஒரு மாதிரி ஒரு வேற ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். பா பப்பாயா காயோட ஸ்மெல் வந்து குழம்புல தெரிஞ்ச மாதிரியே இருக்கும். அதனால சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு வெங்காயம் வந்து நான் ஊர்லேருந்து எடுத்துன்னு வந்த சின்ன வெங்காயம் வந்து காலி ஆயிடுச்சு. எனக்கு சின்ன வெங்காயம் வந்து இந்த சாம்பார் டால் எல்லாம் போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். டைம் எக்ஸ்ட்ரானாலும் சரி அதை நம்ம கொஞ்சம் பசங்களுக்காக பண்ணி கொடுப்போம். ஊர்லேருந்து எடுத்துன்னு வந்தது காலி ஆயிடுச்சு. மறுபடியும் யாராவது ஊருக்கு போனாங்கன்னா இல்லை சென்னையிலேருந்து யாராவது வந்தாங்கன்னா எடுத்துன்னு வர சொல்லணும். நான் நானும் தேடுறேன். நீங்கள் யாராவது இந்த வீடியோ கேட்குறவங்க இன்கேஸ் ஹைதராபாத்தில் எங்கன்னா சின்ன வெங்காயம் கிடைச்சா எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். வாங்கின்னு வந்து வீட்டில் வச்சுட்டு அதை யூஸ் பண்ணுறது கரெக்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாம் துவரம்பருப்பு கொஞ்சமாக போட்டிருக்கேன் நான். மதியத்துக்கும் காலையில் டிஃபன் சாப்பிடும் போது இதை யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்றதுக்காக.
துவரம்பருப்பு, அப்புறம் பப்பாயா ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன்ல, அது டைம் சேவ் பண்ணுறதுக்கு நான் இப்படி பண்ணிவிடுவேன். தனித்தனியாக க்ளீன் பண்ணிட்டெல்லாம் போடாமல். பப்பாயா கட் பண்ணி வச்சுருக்கிறது, ஒரு தக்காளி, ஒரு நாலு காஞ்ச பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு. ஆல்ரெடி பூண்டு வந்து உரிச்சி எல்லாமே டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். இஞ்சியும் அதே மாதிரி தோல் எடுத்து வச்சிட்ருப்பேன். காலையில் டக் டக்குன்னு தேவைப்படும் போது எடுத்துன்னு வந்து கரெக்டாக இருக்கும். அந்த பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு ஒரு தக்காளி, அப்புறம் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டுட்டு எல்லாமே போட்டுட்டு தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு அஞ்சாறு விசில் மட்டும் விட்டுட்டோம்னா கரெக்டாக எல்லா காயுமே நல்லா வெந்துட்டுருக்கும். ஒரு டைமில் நமக்கு டைம் கொஞ்சம் மிச்சமாகும். அதனால ନା ମୁଁ ଗୋଟେ ଟାଇମ୍ରେ ପକେଇଦେବ। ଅମୃତଭଣ୍ଡା, ଗୋଟେ ଟମାଟର, କଞ୍ଚା ଲଙ୍କା ଆଉ ଗାର୍ଲିକ୍ ଅଲରେଡ଼ି ଚୋପା ଛାଡ଼ିକି ମୁଁ ଫ୍ରିଜରେ ଡବାରେ ରଖୁଛି। ଜିଞ୍ଜର ବି ସେମିତି ସକାଳୁ ଉଠିବା ଟାଇମ୍ରେ ଆମ ସେସବୁ କରିବା ପାଇଁ ଟାଇମ୍ ଟିକେ ସେଭ୍ ହବ, ସେଇଥିପାଇଁ ହଳଦୀ ଲୁଣ ପକେଇକି ସବୁ ଗୋଟେ ଟାଇମ୍ରେ ପକେଇକି ୱାଶ୍ କରିକି ହଳଦୀ ଲୁଣ ପକେଇକି ମ୍ୟାକ୍ସିମମ୍ ଫୋର୍ ଫାଇଭ୍ ୱିସିଲ୍ ଛାଡ଼ିବ ଟାଇମ୍ରେ ରେଡ଼ି ହେଇଯିବ। ସାଇଡ଼୍ ବାଇ ସାଇଡ଼୍ ଭର୍ତ୍ତା ବି ମୁଁ ବସୁଛି, ପାଖରେ ମାଛ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ବି। ମାଛ ନା ମାଛ ସୋରିଷ ତେଲରେ ଫ୍ରାଏ କରୁଛି ମୁଁ। ସମୁଦ୍ର ମାଛ ଫିର୍ ବି କଡ଼ିପତା ପକେଇକି ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ, ସେଇଟା ପାଇଁ। பப்பாயா காயெல்லாம் போட்டுட்டு சைடில் அது ஒரு அஞ்சாறு விசிலோட விட்டுடுவேன். அதே குக்கரில் வந்து மறுபடியும் நான் சாப்பாடு செஞ்சிடுவேன். அப்புறம் சைடில் வந்துட்டு கொஞ்சமாக மஸ்டர்ட் ஆயில் போட்டுட்டு நிறைய கருவேப்பிலை போட்டோம்னா அந்த நம்ம கடல் மீனோட அந்த ஸ்மெல் வந்து கொஞ்சம் கம்மியாயிடும். கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக லைட்டாக வதங்கின ஒன்றுவே மீன் வச்சுட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப காஞ்சிட்டேன்னா அந்த வாசனை வந்து கரெக்டாக மீனுக்கு வராது. மீன் வந்து இது சின்ன சின்னதாக கட் பண்ணாமல் மேலே கோடு போட்டு மசாலா ஃபுல்லாக வர்ற மாதிரி நான் வச்சுருக்கேன். ମାଛ ନା ବେଶୀ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଏମିତି ସେ ସାଇଡ଼୍ରେ ସାଇଡ଼୍ରେ କରିବା ଟାଇମ୍ରେ ମସଲା ଭିତରେ ରହିବ, ସେଇଟା ପାଇଁ କିଛି ପ୍ରୋବ୍ଲେମ୍ ନାହିଁ। ଆଉ କଡ଼ିପତା ପକେଇକି ସେ କଡ଼ିପତାର ସ୍ମେଲ୍ ନା ବଢ଼ିଆ ମାଛ ଭିତରେ ରହିବ। ମାଛ ଫ୍ରାଏ କରିକି ଆଉ ଡାଲି ବି ରେଡ଼ି ହେଇଯିବ। କଡ଼ିପତା ବେଶୀ ପକେଇବା ଟାଇମ୍ରେ କଡ଼ିପତାର ସ୍ମେଲ୍ର ମାଛର ଟେଷ୍ଟ ଆଉ ବଢ଼ିଆ ଆସିବ। ଏ ଭିତରେ ନା କର୍ଣ୍ଣଫ୍ଲାୱାର ସବୁ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଏଇଟା ସିମ୍ପଲ୍ ଟାଇପ୍ର ଫ୍ରାଏ କରିବା। ଫିର୍ ବି ମାଛର ନା ଏବେ ସବୁ ଚିକେନ୍ ସିକ୍ସଟି ଫାଇଭ୍ ମସଲା ସବୁ ପକେଇକି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଆରମ୍ଭ ହେଇଗଲା। ମାଛର ଟେଷ୍ଟ ଅଲଗାଟା ରହିବା ପାଇଁ ଦରକାର, ନନଭେଜର ଚିକେନର ଟେଷ୍ଟ ଅଲଗାଟା ରହିବା ପାଇଁ ଦରକାର। ସବୁଥିରେ ମାଛର ବି ସେ ନା ଚିକେନ୍ ସିକ୍ସଟି ଫାଇଭ୍ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ସେଇଟା ସ୍ମେଲ୍ ନା ଟେଷ୍ଟ ଗୋଟେ ଟାଇପ୍ର ରହିବ। ଆଉ ସି ଫୁଡ଼କୁ ନର୍ମାଲ ଚିକେନ୍ ମଟନ୍କୁ ଟେଷ୍ଟକୁ ଅଲଗାଟା ଜାଣିପଡ଼ିବ ନାହିଁ ଆମକୁ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ନର୍ମାଲ ଗରମ ମସଲା, ଚିକେନ୍ ମସଲା ଏସବୁ ନା ମାଛର ୟୁଜ୍ କରିବ ନାହିଁ। ଆଉ ଆଲଗାଟା ମସଲା ନା ମାଛ ପାଇଁ ଫ୍ରାଏ କରିବ, ନର୍ମାଲ ମସଲା ନା ସେଇଟା ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ମାଛ ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ଏମିତି କରିକି ମୁଁ ସିମ୍ରେ ରଖିକି ଫ୍ରାଏ କରୁଛି। କ'ଣ ପାଇଁ ନା ମାଛ ବେଶୀ ମୋଟା ଟାଇପ୍ର ଅଛି, ଟିକେ ସିମ୍ରେ ରଖିବା ଟାଇମ୍ରେ ମସଲା ଠିକ୍ ରହିବ। ମସଲା ଦେଖନ୍ତୁ କିଛି ବାହାରିକି ଆସୁନି। ସେ ଆମ କେମିତି କରେକ୍ଟରେ ମିକ୍ସ କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ମାଛ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। மீனோட ரெண்டு பக்கமும் எந்த கார்ன்ஃப்ளோர் எல்லாம் எதுவுமே போட வேணாம். அப்படியே போடாமே நம்ம கரெக்டாக இது பண்ணும்போது மீனுக்கு கரெக்டாக மசாலா ஃபுல்லாக ஒட்டியிருக்கு. பப்பாயா காய் ஃபுல்லாக வெந்துடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், காஞ்ச மிளகா கொஞ்சம், பூண்டு மட்டும் இடிச்சு போட்டால் போதும். ஆல்ரெடி நம்ம டாலியில் வந்து போட்டிருக்கோம் வெங்காயமெல்லாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு பூண்டு போட்டுட்டு பூண்டு நல்லா வதங்கிட்டோடனே அந்த பருப்பு எடுத்து அப்படியே ஊற்றிட வேண்டியதுதான். ஆனால் லாஸ்ட்டாக வந்துட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகமும் காஞ்ச மிளகாவும் வறுத்து வறுத்து இடித்து வச்சுருக்கோம் நாங்கள். மிக்சியில் அரைக்கல, அது அது இடித்து வச்சா அதோட டேஸ்ட்டு ஸ்மெல்லு ரொம்ப நல்லாயிருக்கும் டால்மாக்கு போடுறதுக்காக. அதை மட்டும் லாஸ்ட்டாக போட்டோம்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதில் சாம்பார் பவுட்ரு எதுவுமே போட வேணாம், கொஞ்சம் மட்டும் பெருங்காயத்தூள் போட்டால் கரெக்டாக இருக்கும். ମୁଁ ଆଉ ସୋରିଷ ଜିରା ପକେଇକି ଗାର୍ଲିକ ନା ଟିକେ ବେଶୀ ଛେଚିକି ପକେଇ ଦଉଛି, ସେ ଗାର୍ଲିକର ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ଆସିବ। ଆଉ ଶୁଖିଲା ଲଙ୍କା, କଡ଼ି ପତ୍ତା ଆଉ ଅମୃତଭଣ୍ଡା ଡାଲି ସବୁ ରେଡ଼ି କରିକି ରଖୁଛୁ ନା, ସେଇଟା ଏ ଭିତରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଲାଷ୍ଟରେ ନା ଜିରା ଆଉ ଶୁଖିଲା ଲଙ୍କା ଆମେ ଡାଲମା ପାଇଁ ଫ୍ରାଏ କରିକି ରଖିବ ନା ଲାଷ୍ଟରେ ପକେଇବା ପାଇଁ, ସେଇଟା ମୁଁ ଅଲରେଡ଼ି ବେଶୀ ରେଡ଼ି କରିକି ଗୋଟେ ଡବା ରଖିଦେଉଛି। ଏମିତି ଡାଲି କରିବା ଟାଇମ୍ରେ ନାଇଁ ସାଲାଡ଼ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ଜିରା ଶୁଖିଲା ଲଙ୍କା ପାଉଡର ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଇଙ୍ଗ ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଏ ଭିତରେ ସାମ୍ବାର ପାଉଡର ମୁଁ ୟୁଜ୍ କରିବ ନାହିଁ, ଆଉ କିଛି ମସଲା ୟୁଜ୍ କରିବ ନାହିଁ ରାଗ ପାଇଁ ବି। ଡାଲି ନା ସବୁ ଏ ଭିତରେ ପକେଇକି ବୋଲ ବଏଲ୍ ହବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଟାଇମ୍ ଛାଡ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ଲାଷ୍ଟରେ ଆମ ଭର୍ତ୍ତା ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଘିଅ ପକେଇକି ଏ ଡାଲି ପକେଇକି ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। இது நல்லா கொதிச்சிட்டு உடனே ஜீரக பொடி மட்டும் போட்டால் போதும், வேற எந்த மசாலாவும் வேணாம். பப்பாளி காய் வந்து ஃபுல்லாகவே குழஞ்சிடும், பருப்பு ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். லாஸ்ட்டாக சாப்பிடும் போது வந்து நம்ம ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு இதை நல்லா சூடாக ஊற்றிட்டு போட்டோம்னாவே பசங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு அப்பளம் மச்சம் வச்சு கொடுத்தாவே போதும் பசங்களுக்கு. இது கூட நான் காலிஃப்ளவர் பக்கோடாவும் ஃப்ரை பண்ணி வச்சிட்ருக்கேன் என் பசங்களுக்காக. ଏ ସାଙ୍ଗରେ ନା ଏମ ପୁଅକନା ସବୁ ଭର୍ତ୍ତା ମିକ୍ସ କରିକି ଦେବ ତ ଭଲ ନାହିଁ, ସେ ଅଲଗା ଅଲଗା ଟିଫିନ୍ ବକ୍ସ ଦେବା ପାଇଁ ଦରକାର। ଡାଲି ଗୋଟେ ଆଉ ଭଜା ଟିକେ, ଭର୍ତ୍ତା ଟିକେ ସେମିତି ଦେବ ତ ସେ ଖାଇବ। ସବୁ କେବେ କେବେ ମିକ୍ସ କରିକି ଭର୍ତ୍ତା ଟାଇମ୍ରେ ଖାଇବ। ମୁଁ ଜିରା ପାଉଡର ଆଉ ଶୁଖିଲା ଲଙ୍କା ପାଉଡର ଏବେ ଲାଷ୍ଟରେ ପକେଇ ଦେଇଛି। ଜିରାவும் காஞ்ச மிளகாவும் வறுத்துட்டு நல்லா நம்ம இடிப்போம்ல, அதில் இடிச்சு வச்சிருக்கிற பவுடர் தான் இப்போ போட்டிருக்கேன். அதை போட்டுட்டு கொஞ்சம் மூடி வச்சாவே செம்ம சூப்பராக வாசனை வரும். மீனும் ரெடி ஆயிடுச்சு. என்னோடது வந்து ஒரு அந்த டால் வந்து ஒரிசா ஸ்டைலில், மீன் வந்து நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank.